தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு பாஜகவின் தற்காலிக பொறுப்பாளர் எச் ராஜா மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அமெரிக்கா சுற்றுப்பயணத்தில் நிகழ்த்திய சந்திப்பை குறிப்பிட்டு கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். மேலும் இந்த சந்திப்பு குறித்து பேசும்போது தலைவர் ராகுல் காந்தியை தேச துரோகி என்று எச் ராஜா குற்றம் சாட்டி பேசியது CONGRESS கட்சியினரை கடும் கொந்தளிப்புக்கு ஆளாக்கியுள்ளது. இந்நிலையில் எச் ராஜாவுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ள தமிழக CONGRESS தலைவர் செல்வ பெருந்தகை தமிழகம் முழுவதும் நாளை கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவரின் அறிவிப்பில் அமெரிக்கா சுற்றுப்பயணத்தின் போது தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுடன் நடந்த சந்திப்பை எச் ராஜா கொச்சைப்படுத்தி பேசுவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் விரோதமாக கருத்துக்களை கூறுவது, வகுப்புவாத விஷத்தனமான கருத்துக்களை பரப்புவது, மத நல்லிணக்கத்தை சீர்குலைப்பது போன்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் எச் ராஜாவின் பேச்சை கண்டித்து அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் மாவட்ட தலைவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரமும் ஒப்பற்ற தலைவருமான ராகுல் காந்தியை இழித்து பேசுவதை எவரும் அனுமதிக்க முடியாது. இத்தகைய அநாகரிகமான வகையில் பேசியிருக்கின்ற எச் ராஜாவுக்கு எதிராக கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்கின்ற வகையில் தமிழகம் முழுவதும் நாளை கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்த வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன். சென்னை மாவட்ட CONGRESS கமிட்டிகளின் சார்பாக நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்பேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.